ஹலோ.
ஹலோ.
என்னடா பண்ற?
படுத்துட்டு இருக்கேன்.
ஏஞ்சிக்கோ.
ஏஞ்சிட்டேன்.
கிச்சனுக்கு போ.
வந்துட்டேன்.
அங்க மேட்ச் பாக்ஸ் இருக்கா?
மேட்ச் பாக்ஸு இருக்கு.
ஒரு குச்சி எடு.
ஆ, எடுத்துட்டேன்.
பத்தவி.
ஆ.
ஒன்றும் ஆகலையா?
எதுவும் ஆகலையே.
ஓ, அது ஒன்றும் இல்லை செல்லம், கேஸ் ஆன் பண்ணிட்டு வந்துட்டோன்னா அப்போத்துலேருந்து ஒரே யோசனை, ஒன்றும் ஆகலைல்ல, அப்போ ஆஃப் பண்ணிட்டு தான் வந்தேன் போல.
என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி.
வெங்காயம் வாங்கணும்.
வெங்காயம் தானே வாங்கிட்டு வரேன்.
சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமான்னு எதுவும் கேக்குறது இல்ல.
சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயமா சொல்லு.
சின்ன வெங்காயம் தான், ஆனா பெரிய வெங்காயமா இருக்கணும். வெங்காயம் மட்டும் வாங்கிட்டு வந்தா அப்படியே சமையல் தானா வந்துரும். தக்காளி எல்லாம் எதுவும் வேண்டாம்.
தக்காளி தானே வாங்கிட்டு வரேன்.
பெங்களூர் தக்காளியா நாட்டு தக்காளியான்னு கேட்க மாட்டீங்க.
சரி சொல்லு, நாட்டு தக்காளியா பெங்களூர் தக்காளியா?
நம்ம நாட்டு தக்காளி தான் யூஸ் பண்ணுவோம் சரியா? ஆனா பெங்களூர் தக்காளி மாதிரி செக்கச்சவேன்னு இருக்கணும். தட்டை தூக்கி வச்சானே ஆம்லெட் இல்லையா அப்படின்னு கேக்குறது. அப்ப முட்டை யார் வாங்குவா?
முட்டை தானே வாங்கிட்டு வரேம்மா.
பிராய்லர் முட்டையா நாட்டுக்கோழி முட்டையா எதுவும் கேக்குறது இல்ல, எல்லாம் நானே சொல்லணும்.
சரி, நாட்டுக்கோழி முட்டையா பிராய்லர் முட்டையா சொல்லு.
நாட்டுக்கோழி முட்டை நல்லா பெருசு பெருசா இருக்கணும், பிராய்லர் முட்டை மாதிரி. சாம்பார் வைக்கணும், பூசணிக்காய் வாங்கிட்டு வாங்க.
வெள்ளை பூசணிக்காய் மஞ்சள் பூசணிக்காவா?
ஐயோ என் சாமி, என் வயித்துல பாலை வாத்த அட்லீஸ்ட் இதுவா தெரிஞ்சிருக்கேன் ரெண்டு பூசணிக்காய் இருக்குன்ட்டு. மஞ்சள் பூசணிக்காய் தான், ஆனா வெள்ளை வெள்ளைன்னு பளிச்சுன்னு இருக்கணும்.
எங்க போற?
போகும்போதே எங்க வரேன்னு கேட்டா விளங்குமா?
சரி, எவ்வளவு பார்க்க போற?
எவனை பார்க்க போறேன்னு கேள்வி.
எவனையா நீ எதுக்குடா பார்க்க போற?
ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறேன். ஏன்?
போயிட்டு சீக்கிரம் வா, கோயிலுக்கு போகணும்.
கோயிலுக்கு நான் வரல, நீ போயிட்டு வா.
கல்யாணத்துக்கு முன்னாடி வாரம் தவறாம வெள்ளி செவ்வாய்க்கு கோயிலுக்கு போவியே, இப்பயே வரமாட்டேன்ற?
என் தாய் கிழவி, அதே தாப்பே வாழ்க்கையில நீ வந்துட்டல, அதனாலதான் தாப்பேன் கோயிலுக்கு போறது இல்ல.
அப்ப நான் உங்களுக்கு கடவுளா?
தான் வேண்டுனது நடக்கலையேன்னு தகப்பனுக்கு கடவுள் மேல இருந்த நம்பிக்கையே போயிருச்சு. பாவம், தினமும் நைட்டு தூக்கத்துல புலம்பிக்கிட்டு இருக்காப்புல.
நான் எப்படா புலம்புனே?
நீங்க தூக்கத்துல புலம்புங்க, உங்களுக்கே தெரியாது.
அபி, என் அம்மா வந்ததுல இருந்து ரூம்குள்ளேயே இருக்கேடா, வெளியே வந்து பேசலாம்ல. உங்க அம்மா வந்து இப்படியே ரூம்குள்ளேயே இருப்பியா? எங்க அம்மாவை உங்க அம்மா மாதிரி பாத்துக்கோடா, வெளியே வந்து பேசுறா.
சரி அம்மா.
அபி, ಒಂದ್ ಗ್ಲಾಸ್ ನೀರ್ ತರ್ತೀಯಮ್ಮ?
சும்மா தானே உட்காந்துருக்க, நீ வேணா நீ எடுத்துக்கோ தண்ணிய.
ಸ್ವಲ್ಪ ದಪ್ಪ ಆಗ್ಬಿಟ್ಟೆ ಕಣಮ್ಮ, ಎಕ್ಸರ್ಸೈಸ್ ಮಾಡ್ಕೋ.
அம்மா சும்மா பேசினே இருக்காத, என்ன பண்ணு எனக்கு தெரியும், நீ போ.
என்ன அபி என் அம்மா கிட்ட இப்படி பேசுற?
நீ தானடி உங்க அம்மாவை எங்க அம்மா மாதிரி பாத்துக்கோன்னு சொன்ன. எங்க அம்மா கிட்ட இந்த மாதிரி தான் பேசுவேன்.
யோ, அடுப்புல பால் வச்சிருக்கேன், பொங்குடாம பாத்துக்க. ஏய், மிச்சம் எதுக்கு அதுல போட்டுட்டு இருக்க?
200 ரூபா பீர் போனாலே மிச்சர் போட்டால் அடங்கிற. இது 10 ரூபா பால் பாக்கெட்டு, மிச்சர் போட்டால் அடங்காதான் என்ன?
நேத்து நான் உனக்கு ஃபோன் பண்ண, நீ எடுக்கல.
ஆமா, வேலையா இருந்தேன்.
அது ஓகே.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட்டஸ் போடுற போன்ல.
நல்லா இருந்துச்சு, அதனால ஸ்டேட்டஸ் போட்டேன்.
அது என்ன தேவையில்லாதது. அதுக்கப்புறம் நீ தானே எனக்கு ஃபோன் பண்ணணும் பண்ணிருக்கேன்னு, நான் பண்ணதுக்கு அப்புறமா தான் எனக்கு பேசுற.
அதான் நீ தான் பண்ணிட்டியே, பேசிட்டோமே.
ஏய் ஏய், நான் கேட்கறது உனக்கு புரியுதா இல்ல? தமிழ் தானே பேசுறேன், புரியுதா உனக்கு? நான் ஃபோன் பண்ண நீ எடுக்கல.
ஆமா, வேலையா இருந்தேன்.
அதுக்கப்புறம் வந்து போனை நோண்டுற இல்ல.
ஆமா, நூறு ஸ்டேட்டஸ் போட்டேன்.
அதுக்கப்புறம் நானே ஃபோன் பண்ணதுக்கு அப்புறமா தான் என்கிட்ட பேசுறேன். நீ பண்ணணும்ல, நீ பேசணும்ல.
யார் பண்ணா என்ன, அதான் பேசிட்டோம்ல.
ஏய் ஏய் ஏய், இரு. உனக்கு புரியுதா ராஜா? டேய், நான் ஃபோன் பண்ணேன்டா, நீ எடுக்கல.
ஆமா, வேலையா இருந்தேன்.
நீ போனெல்லாம் நோண்டுற, ஸ்டேட்டஸ்லாம் போடுற.
ஆமா, ஸ்டேட்டஸ் போட்டேன்.
இப்போ ஒருத்தி கால் பண்ணிருக்காளேன்னு சொல்லி போனை பார்க்கும்போது எனக்கு தானே பண்ணணும். நானா உனக்கு கால் பண்ணதுக்கு அப்புறமா தான் திரும்ப பேசுற, ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டுட்டு. அதான் கேக்குறேன்.
ஏ, அதான் நீ தான் ஃபோன் பண்ணிட்டே, பேசிட்டோமே.
ஏய், என்னடா?
సింధు, ఏం చేశారు రసమా? ఉప్పు తక్కువగా ఉంది. ఇప్పుడు సూపర్.
கோகுல், கை காட்டு.
பிரியா, இங்க வா.
எல்லா பீஸையும் தின்னுட்டு இந்த ஒரு பீஸையும் தின்றுவான் இருக்கான் அண்டாவாயன். இவனை கிளப்பி விடுறதுக்கு ஏதாவது பண்ணணுமே. இவனை கிளப்பி விட்டு அந்த பீஸ் எடுத்து தின்றுவோம்.
விஜய்மா.
ஏன்?
என் போனு கார்ல விட்டுட்டு வந்திருக்கேன், போய் எடுத்துட்டு வா போ.
ஃபோன் கண்டிப்பா வேணுமா?
கண்டிப்பா வேணும்.
கோகுல், கை காட்டு.
பிரியா, இங்க வா.
அச்சோ, ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து குழந்தைய கொஞ்சமே இல்ல பாரு. ஆனு பட்டு கண்ணு மூக்கு வாய் எல்லாமே என்ன மாதிரியே இருக்கு பாரு.
எனக்கும் அந்த டவுட் கொஞ்ச நாளாவே இருக்குது.
ஏன்?
நம்ம குழந்தை உள்ள தூங்குது, இது பக்கத்து வீட்டு அனிதா குழந்தை.
நீ என்ன லவ் பண்றியா, வேற எவ்வளவு லவ் பண்றியா? என்ன தவிர எல்லா கூடயும் சுத்திட்டே இருக்க, என்ன கண்டுக்க கூட மாட்டேன்.
எதுக்கு கத்துற?
நீ பண்றதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா?
தெரியாம பண்ணிட்டேன்டி. நாளையில இருந்து பாரு செல்லம், உனக்கோசம் தான் உண்மையா இருப்பேன்.
இதுக்கப்புறம் அதுக்கு அவசியமே கிடையாதுடா.
ஏன்டி செல்லம்?
ஏன்னா கலந்த விஷம் அப்படி.
அலங்கார பந்தலிலே, அலங்கார பந்தலிலே அழகாக படுக்க வைத்தோ.
என்னம்மா எத்தனை மாசம் ஆச்சு?
எனக்கா 7 மாசம் ஆச்சுங்கம்மா.
7 மாசமா?
ஆமா.
வயிறு பார்த்தா ஒண்ணும் அப்படி தெரியல, 2 மாசம் 3 மாசம் ஆன மாதிரி இருக்குது. என் பிள்ளைக்கெல்லாம் வயிறு கையிலேயே பிடிக்க முடியாத அளவுக்கு அப்படி தொங்கும் தெரியுமா, அவ்வளோ பெருசா இருக்கும்.
என்னது, உன் புள்ளையோட வயிறை கையில பிடிக்க முடியாது? எப்படி பிடிக்க முடியும்? உன் பிள்ளைக்கு இருக்கிறது வயிறு கிடையாது, நல்லா வீட்லயே இருந்து தின்னு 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 தொப்பை ஏறி போய் கிடக்குது. மத்த பிள்ளைங்களை பார்த்தா மட்டும் 2 மாசம் 3 மாசம், உன் பிள்ளையோடது மட்டும் அப்படியே 7 மாசம் 8 மாசம் வயிறையே கையில பிடிக்க முடியாது. பானை வயிறை எப்படி கையில பிடிக்க முடியும்? வந்துட்டா குண்டானி, ஆளு சைஸையும் பாரு. ஆமா.
ஏம்மா ஏம்மா உன்னதான் என்ன உன் புருஷன் சோறு கீறு போடுறானா இல்ல எல்லாத்தையும் அவனே தின்றானா? இப்படி இருக்கு.
இல்ல இல்ல, போட்டுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் டாக்டர் எல்லாம் செக் பண்ணிட்டு எல்லாம் நார்மலா தான் இருக்கு. அது நான் ஒல்லியா இருக்கேன்ல, அதனால உங்களுக்கு பார்க்க அப்படி தெரியுது.
அப்படியா? சரி சரி, நல்லா சாப்பிடு சரியா, வயிறு சின்னதா தெரியுது.